Hello hello hello.
Hello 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 hello. Tamil புலிகள் கட்சி நடத்துகின்ற மாநில உரிமை மீட்பு மாநாட்டிலே இதன் முதல் நிகழ்வாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் கலை நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்றமைக்கு நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரங்காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
அரிசனன்னு அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
ஆயிரங்காலம் அடிமை என்றாயே
அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
காடுகடனிக சொல்லும் என் பேரே,
சொல்லும் என் பேரே.
காடுகடனிக சொல்லும் என் பேரே,
சொல்லும் என் பேரே.
ஆறு கோலங்களும் சொல்லும் என் பேரே,
சொல்லும் என் பேரே.
ஏறு படிந்த அந்த ஏறு சொல்லும் என் பேரே,
ஏறு சொல்லும் என் பேரே.
தாவி கூதிக்கும் கெண்ட மீனகேடு என் பேரே,
மீனகேடு என் பேரே.
எனக்குன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
ஆயிரங்காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
சாவுக்கு சேதி சொல்லும் வெட்டி யார பகல் என்ன?
வெட்டியார பயல் என்ன?
சாவுக்கு சேதி சொல்லும் வெட்டி யார பகல் என்ன?
வெட்டியார பயல் என்ன?
சண்டால சுடலைக்கு காவல் வச்ச
சுடலைக்கு காவல் வச்ச
மாடு கண்ணு செத்தா கூட ஆள விட்டு சேதி சொன்ன
ஆள விட்டு சேதி சொன்ன
எவரத செய்யலன்னா மாடு தின்னும் பயல் என்ன?
மாடு தின்னும் பயல் என்ன?
நானு இப்ப இந்துவாடா நாதாரி நாயே.
ஆயிரங்காலம் அடிமை என்றாயே ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
மாமன்னன் ராமனின்னா மாட்டிடைய கண்ணனின்னா
மாட்டிட என் கண்ணனின்னா
மாமன்னன் ராமனின்னா மாட்டிடைய கண்ணனின்னா
மாட்டிட என் கண்ணனின்னா
பரசுராம பாப்பா நின்னா 10 அவதாரம் இன்னா
10 அவதாரம் என்ன?
பேயானா பெண்ணுமானா சிங்கம் புலி கரடியானா
சிங்கம் புலி கரடியானா
ஆமையானா மீனுமானா பியத்தின்னும் பண்ணியானா
தீய தின்னும் பண்ணியானா
ஒரு அரிசன அவதாரம் எங்கடா நாய.
ஆயிரங்காலம் அடிமை என்றாயே ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
அக்கிரகாரம் இன்னும் சரி இன்னும் பச்சதாரு
சரி இன்னும் வச்சதாரு
ஆகம வேதம் கெட்ட சாத்திரம் வகுத்ததாரு
சாத்திரம் வகுத்ததாரு
தொட்டாலே திட்டு இன்னு கட்டி பிரிச்சதாரு
கட்டி பிரிச்சதாரு
கட்டி கட்ட எங்களை கட்டி உரிச்சதாரு
கட்டி உரிச்சதாரு.
உங்க அரி செஞ்ச வேலை தாண்டா RSS நாயே. ஆயிரங்காலம்
ஆயிரங்காலம் அடிமை என்றாயே ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே? ஹரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே?
ஹரிசனன்னு 2000 ஆண்டுகால அடிமைத்தனத்துக்கு எதிராக நம் இதயத்தில் இருக்கின்ற ஆத்திரத்தின் வெளிப்பாடாக இந்த மாநாட்டிலே நம் இளைஞர்களும் மக்களும் கூடியிருக்கின்றார்கள். இனி வருகின்ற காலம் நமது காலம். அது ஒடுக்கப்படுகின்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் திமிரி எழுந்து பார்ப்பனத்துக்கு எதிராக போராடுகின்ற காலம் இது. எங்களை ஏமாற்ற முடியாத அப்பனே ராமனை சொல்லி, ராமன் உங்களுக்கு வேணா கடவுளாக இருக்கலாம், எங்கள் கடவுள் ஒண்டி வீரன் எங்களது கடவுள். பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக போராடிய எங்களது கள போராளிகள் நடுகல்லாக எங்க குலதெய்வங்களாக எழுந்து நிற்கின்றார்கள். யாரா ராமனு? முதல்ல ராமன் உனக்கே கடவுள் இல்லை தெரியுமா? Don't cheat Raman. Modi அவர்களே, உங்களுக்கு ஏற்கனவே புல்வாமா தேவைப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு பாகிஸ்தான், அது என்னது, ஒரு பாகிஸ்தான் ஒன்று நடத்தாங்க, அது என்னது, கார்கில், அது வேற ஒண்ணு. அப்படி தேவைப்பட்டது. இப்போ அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு மறுபடியும் உங்களுக்கு ராமன் தேவைப்படுது. ராமனை நீங்க ஏமாத்தாதீங்க.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, ராமனுக்கு நீங்க பிரான் பிரதிஷ்டா செஞ்சிட்டீங்க, எல்லாருக்கும் இனிமே அயோத்திக்கு ஃப்ரீயா டிக்கெட்டு ட்ரெயின்ல வாங்கன்னு சொல்றீங்க. ஓகே, கும்பிடுவதற்கு ராமனை அயோத்தி கூப்பிடுறீங்க, ஆனா திங்கிறதுக்கு ஏன்டா தமிழ்நாட்டுக்கு அனுப்புறீங்க? உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து சோறு போடுறது எங்களது தந்தை பெரியார், எங்களது திராவிட பூமி இது. கட்டி முடிச்சாச்சு ராமனுக்கு கோயிலு, கட்டி முடிச்சாச்சு ராமனுக்கு கோயிலு. அயோத்தியில் பக்தர் எல்லாம் போறதுக்கு இலவசமா ரயிலு. கிட்ட நெருங்குது பார்லிமெண்ட் தேர்தலு, பிஜேபிக்கு சிக்கினாரு இந்த முறை அயோத்தி ராமரு. புல்வாமா புல்வாமா போன தேர்தல் காவி கம்பனுக்கு இந்த முறை அயோத்தி ராமரு.
புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே. புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே.
புல்வாமா புல்வாமா மறக்கவில்லை மறக்கவில்லை 15 லட்சம்,
15 லட்சம்
நாங்க மறக்கவில்லை மறக்கவில்லை 15 லட்சம்.
15 லட்சம்
வங்கி கணக்கில் ஏறவில்லை இன்னைக்கு வரைக்கும்.
என்னைக்கு வரைக்கும்.
தொங்கு வேணும் மோடி சொன்னது என்னைக்கு நடக்கும்?
அட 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 இந்தியாவை கேட்குது பணம் எப்பதான் கிடைக்கும்?
அட இந்தியாவை கேக்குது பணம் எப்பதான் கிடைக்கும்?
மயக்கமே வந்துடுச்சு அமித்ஷா விளக்கம்.
அமித்ஷா விளக்கம்,
மயக்கமே வந்துடுச்சு அமித்ஷா விளக்கம்.
அமித்ஷா விளக்கம்.
இது எலெக்ஷன் ஜும்லா நாரு ராமா அதுதான் உனக்கும்.
புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே. புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே.
ஊழல் ஒழிப்பு பிஜேபி லட்சியம்,
பிஜேபி லட்சியம்,
ஊழல் ஒழிப்பு பிஜேபி லட்சியம்.
பிஜேபி லட்சியம்,
ஊடகம் எல்லாம் பக்கவாத்தியம்.
பக்கவாத்தியம்.
மோடி போட்ட ரோட்ட நோண்டு ஊழல் சிரிச்சிடும்.
அட மோடி போட்ட ரோட்ட நோண்டு ஊழல் சிரிச்சிடும்.
இது தாரா இல்ல தங்கமான்னு, இது தாரா இல்ல தங்கமான்னு மண்டை குழம்பிடும்.
இது தாரா இல்ல தங்கமான்னு மண்டை குழம்பிடும்.
செத்த போனத்துக்கு அட செஞ்சான் வைத்தியம், ஏ செத்த பணத்துக்கு
அட செஞ்சா வைத்தியம்.
7.5 லட்சம் கோடி ஊழல் சிஏஜி சாட்சியம்.
சிஏஜி சாட்சியம்.
மோடிய இதுக்கு மேல நம்புறவன் ஏர்வாடி பைத்தியம்.
ஹே! புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே. புல்வாமா புல்வாமா போன தேர்தலு காவி கம்பெனிக்கு இந்த முறை அயோத்தி ராமரே.